Guys, AK64 படத்தோட அப்டேட்டுக்கு தரமாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம AK64 படத்தில் S.J. Surya இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் கிடச்சிருந்துச்சு நம்மளுக்கு. ஸோ S.J. சூர்யாவை பொறுத்தளவுக்கு இந்த படத்தில் மரண பங்கமாக வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே கூட வாலி படத்தில் வந்து டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன் டைரக்ஷன்லேயே அவர் நடிச்சிருந்த படம் பார்த்தீங்கன்னா மார்க் ஆண்டனி. அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பெஞ்ச் மார்க் செட் பண்ணிச்சு. அந்த படத்தில் வந்து நடி பறக்கன் அப்படின்ற மாதிரி டைட்டில் கார்டு எடுத்த உடனே போட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து கில்லர் அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ அதோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ வந்து நம்ம S.J. Surya sir வந்து AK64 படத்தில் இருக்காரு, நம்ம ஏகே கால் பண்ணி பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. ஏகேவும் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹாப்பியாமா S.J. Surya sir கூட ரொம்ப நாளாக நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகேவும் நடிச்சிட்டு இருந்தாராமா. அதே மாதிரி நம்ம S.J. Surya சாருக்கும் ஒரு மிகப்பெரிய ட்ரீமாக இருந்துச்சு. நிறைய இன்டர்வியூல பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் வந்து என்னோட தலைவரான ஏகே தான். ஸோ இவருக்கு வந்து மதிப்பு கொடுத்து அந்த படத்தில் நான் கண்டிப்பாக நடிச்சே தீரணும், அது என்னோட மிகப்பெரிய ஆசை, அது வந்து தட்டவே மாட்டேன். எப்பேற்பட்ட படத்தில் இருந்தாலும் எந்த மாதிரி ஒரு ஷூட்டிங்ல இருந்தாலும் அந்த படத்தில் வந்து நான் கலந்துக்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு நியூஸ் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமாக இருக்கார் மனுஷன் நம்ம ஏகே மேலே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கிடச்சி போயிட்டு இருக்க தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா AK64 படத்தில் S.J. Surya 100% sure ஷாட்டாக இருக்காரு. ஸோ ஒரு செம்மையான ரோல் வந்து ப்ளே பண்ணுறாரு, ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. இதை பற்றி உங்க ஒப்பீனியன் என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. S.J. Surya வந்து ஸ்க்ரீனில் வந்தால் தெரிக்க போது நம்ம ஏகேக்கும் அந்த S.J. சூர்யாக்கும் ஸ்க்ரீன் பர்சன் அப்படின்றது வேற லெவல் இருக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றின அஃபிஷியல் அப்டேட் வந்து என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you miss.